ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யாக்காயை வச்சு சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது மாதிரி காய் கொய்யாக்காயாக இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. ஹெல்த்தியான சூப்பரான சட்னி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கொய்யாக்காய் சட்னிக்கு தேவையானது பல்லாரி வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு 10 பல், புளி கொஞ்சம் சிறிதளவு, வரமிளகா 5 எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிட்டு ஆயில் விட்டுக்கலாம். இந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. புளி சேர்த்துக்கலாம். வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருந்த கொய்யாக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நமக்கு சீக்கிரம் வதங்கும். நமக்கு லைட்டாக வதங்கினா போதும் கொய்யாக்காய் வந்து. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்ல மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க. இது மாதிரி நீங்கள் நைஸாக பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இது வந்து நமக்கு சூப்பர் டேஸ்டில் சுவையாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிறேன்.
தேவையான அளவு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து எடுத்து கொட்டிடலாம். கொய்யாக்காவில் வந்து அதிக நன்மைகள் இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. தினமும் ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்றது கூட நல்லதுங்க. இந்த மாதிரி சட்னி பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணி பாருங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.